அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தட்சிணாயன காலம் விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் 1ஆம் தேதி, அதாவது 17/9/2025 ஆண்டு செப்டம்பர் மாதம் புதன்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி அன்பு சொந்தங்களுக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது, இதோட இந்த நாளுடைய சிறப்பு என்ன, இன்னைக்கு நீங்க செய்ய வேண்டிய விஷயம், செய்யக்கூடாத விஷயம் எல்லாத்தையும் தெளிவா தெரிஞ்சுப்போங்க. அதுக்கு முன்னாடி சிம்மராசி சொந்தங்களுக்கு புதன்கிழமை அப்படின்னாவே பெருமாள் வழிபாடு, புதன் பகவான் வழிபாடு சிறப்பு. இதோட இன்னைக்கு சர்வ ஏகாதசியும் சேர்ந்து வந்திருக்கிறதுனால கட்டாயம் இன்னைக்கு பெருமாளை வழிபாடு செய்யுங்க. ஏன்னா காக்கும் கடவுள். நம்ம நல்லா இருக்கணும், நம்ம வாழ்க்கை சிறப்பா இருக்கணும் அப்படின்னாவே, அதுவும் குறிப்பா பொருளாதார நிலையில நம்ம வலுவா இருக்கணும். எல்லா விஷயத்துலயும் நம்ம கொஞ்சம் சீரும் சிறப்புமா இருக்கணும்னா பாதுகாப்பை தரக்கூடிய பெருமாள் வழிபாடு இன்னைக்கு நமக்கு பலம் சேர்க்கும். ஸோ அந்த வகையில உலகத்தையே காக்கும் கடவுளான பெருமாளை வழிபாடு செய்து இந்த பதிவை நம்ம தொடங்கலாம். நான் இந்த மந்திரத்தை படிக்கும் பொழுது இதை நீங்க கேட்கறதே புண்ணியந்தாங்க. மாதவனே கேசவனே ஸ்ரீஹரியே கோவிந்தனே நாராயணனே வாமனனே வராகணனே ஸ்ரீகிருஷ்ணனே ஜனார்த்தனனே மதுசூதனனே ஸ்ரீராமச்சந்திரனே ஏகபோக நாயகனே காத்தருள்வாய் தாமோதரனே யசோதை புத்திரனே பாண்டவர் சகாயனே தூணதனில் உதித்த ஸ்ரீ நரசிம்ம மூர்த்தியே மாமனான கம்சனை வதைத்து கொன்ற கண்ணனே மச்ச ரூபம் எடுத்தவனே வராக கோலம் கொண்டவனே இச்சையாயும் தீர்த்து வைக்கும் பச்சை நீல வண்ணனே ரட்சகனே ராகவனே நாமம் ஆயிரம் கொண்டவனே எச்சகத்தோறும் போற்றும் லோக நாயகனே உன்னை மண்டியிட்டு வணங்குகிறோம். உலகத்தையே காக்குறீங்க, எங்களையும் கொஞ்சம் கடைக்கண்ணால பாருங்களேன். என்னுடைய கஷ்டங்களுக்கும் நஷ்டங்களுக்கும் முழுமையா நீ பொறுப்பேற்றுக்கோன்னு சொல்லல கடவுளே, அதை சமாளிக்கிறதுக்கான வழியை காட்டு. இதுதானே சிம்ம ராசிக்காரங்கள உங்களோட வேண்டுதலா இருக்கு. ஸோ அந்த வகையில பெருமாள் கிட்ட இன்னைக்கு வேண்டுதலா வைங்க. ஸோ இவரை இன்னைக்கு நீங்க விரதம் இருந்து வழிபாடு செய்தால் எப்படி செய்யணும் அதை சொல்றேன், கேட்டுக்கோங்க. இப்போ பெருமாள் வழிபாடு அப்படின்னாக்க சாதாரணமா இல்லைங்க. நம்ம வேண்டதை நிறைவேற்றக்கூடிய கடவுளாகவும் இவர் வந்து இருக்கார். நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரணும், நம்முடைய கோரிக்கைகள் நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம ஒவ்வொரு சுவாமியுமே வழிபாடு செய்யறோம். அது நடக்கணும் நடக்கணும் என்றுமே தவிர்த்து, கிடைக்கணும் கிடைக்கணும் என்றுமே தவிர்த்து, தெய்வத்துக்கிட்ட எப்படி வேணா நம்ம வைக்கக்கூடிய கோரிக்கைகள் சீக்கிரமா நிறைவேறுங்கிறது தெரியாமலேயே சில வேண்டுதலை வச்சுட்டு தான் இருக்கும். அப்போ உங்களுடைய வேண்டுதல் சீக்கிரமா நிறைவேறத்துக்கு எப்படி நீங்க வழிபாடு செய்யணும்?
முழு பக்தியோட முழு நம்பிக்கையோட தெய்வமே நீ வந்து நான் கேட்கறத செஞ்சு கொடுப்ப அப்படின்ற ஆன்மீக சிந்தனையோட இவரை புதன்கிழமைகள்ல உங்களால முடிஞ்சா பெருமாளை நினைச்சு உபவாசம் இருக்க முடிந்தால், அதாவது விரதம் இருக்க முடிஞ்சா காலையில பால் பழம் சாப்பிட்டுட்டு மதிய நேரத்துல பூண்டு வெங்காயம் சேர்க்காத சமையல்ல இலையில போட்டு சாப்பிடணும். இரவு வந்து பலகார வகையில சாப்பிட்டு இந்த விரதத்தை நீங்க முடிச்சுக்கலாம். முழுசா நீங்க வந்து எதையுமே சாப்பிடாம விரதம் இருக்கின்ற அவசியம் கிடையாது. தொடர்ச்சியா இது போல 9 புதன்கிழமை அல்லது 9 சனிக்கிழமைகள்ல பெருமாள் கிட்ட வழிபாட வச்சிட்டீங்க அப்படின்னா இந்த 9 வார தொடக்கத்திலிருந்து முடியறதுக்குள்ளேயே கூட உங்களுடைய வேண்டுதல் சீக்கிரமா நிறைவேறும். இப்ப பெருமாளை வந்து கோவிலுக்கு போய் வழிபாடு செய்யறது ஒரு விதம். இப்ப வீட்டுல நான் எப்படிமா வழிபாடு செய்யணும்? அதிகாலையில எழுந்து சுத்தபத்தமா குளிச்சு முடிச்சுட்டு வீட்டுல கூடிய பூஜை அறையை சுத்தம் பண்ணி, வீட்டுல கூடிய பெருமாள் படத்தை சுத்தம் பண்ணி, அவருக்கு சந்தன குங்குமம் வச்சு துளசி இலைகளால அலங்காரம் பண்ணி வாசனை மலர்களால அலங்காரம் செய்து நெய் தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செய்யுங்க. அன்றைய தினத்துல அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்துக்கு போயிட்டு பெருமாளுக்கு வாசனை மிகுந்த மலர்கள், தாமரை பூ, துளசி இதெல்லாம் வாங்கி கொண்டுட்டு போங்க. இதோட உங்களால முடிஞ்சா மாவிளக்கு தீபமேத்தி வழிபாடு செய்யறது ரொம்ப சிறப்பு. வீட்லயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பச்சரிசி மாவை தயார் பண்ணி அதுல கொஞ்சம் வெல்லம் சேர்த்து மாவிளக்கு ரெடி பண்ணி கொண்டுட்டு போய் அவருக்கு முன்னாடி தீபம் ஏத்தி வச்சுட்டு வாங்க. மாவிளக்குடைய மகிமை தெரியாதவங்க அதை வந்து துச்சமா நினைக்கிறாங்க. ஆனா அது வந்து பயங்கரமான உங்களுக்கு சீக்கிரமா வேண்டுதல் நிறைவேற்றக்கூடிய ஒரு சூட்சும பரிகாரம் கூட நீங்க வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம ஆளுகளை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் பரிகாரம் சொன்னா மட்டும்தான் அது வந்து செய்யறதுக்கு உங்களுக்கு வந்து மனசு வரும். ஸோ அதை பார்த்துக்கோங்க. இதோட எப்பவும் போலதான் வெத்தலை, பாக்கு, பூ, பழம், கற்பூரம், ஊதுவத்தி இந்த மாதிரி சுவாமிக்கு என்னென்ன கொண்டு போகணுமோ நீங்க கொண்டுட்டு போகலாம். ஓகேங்களா? ஸோ இந்த வழிபாடு நீங்க முழு மனதோட பெருமாள் மீது நம்பிக்கை வச்சு செஞ்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். இதுல வந்து உங்களுக்கு எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். இது கூட உங்களுடைய வேண்டுதலை சீக்கிரமா நிறைவேறும்னு சொல்லிட்டு நானும் மனசார அந்த பெருமாள் கிட்ட வேண்டுதலை வச்சுக்கிறேன். ஸோ உங்களுக்காக நான் வேண்டணும்னு நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல உங்களுடைய பெயர், ராசி, நட்சத்திரம், ஊர் மற்றும் உங்களுடைய குலதெய்வத்துடைய பெயரையும் சேர்த்து குறிப்பிடுங்க. நம்ம அனுதினமும் செய்யக்கூடிய பூஜைகள்ல உங்களுடைய குலதெய்வத்துக்கும் சேர்த்து வழிபாடோட பெருமாள் கிட்ட உங்களுடைய வேண்டுதல் சீக்கிரம் நிறைவேற ஒரு அப்ளிகேஷனை போட்டுடுவோம். ஆன்மீகத்தின் மீது நம்பிக்கை இருக்கு, ஆண்டவனின் மீது நம்பிக்கை இருக்கு அப்படின்னா கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. இதோட இன்றைய தினம் உடைய வார்த்தைகள் எப்படி இருக்குனாக்க ரொம்ப தூய்மையான வார்த்தைகளை பயன்படுத்துங்க. யாரையுமே வந்து சபிக்காதீங்க, கெட்ட வார்த்தையை பயன்படுத்தாதீங்க. இந்த நாள் முழுக்க ஓம் நமோ நாராயண இந்த மந்திரத்தை மட்டும் உச்சரிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய பட்சத்துல நீங்க கேட்டதை அந்த பெருமாள் கொடுப்பார்.
மலையளவு பிரச்சனை இருக்கட்டும், அது பனி போல விலகும். கடலளவு கஷ்டங்கள் இருக்கட்டும், கடல் அலையில ஒதுங்கிட்டு வர அந்த குப்பைகள் மாதிரி உடைய கஷ்டங்களும் ஒதுங்கி போகட்டும். ஓகேங்களா? சரிங்க. இப்போ இந்த நாளுக்கான பலன்களை பார்ப்போம். தகதகன் மின்னக்கூடிய சூரிய பகவானை அதிபதியாக கொண்டிருந்தோம். நம்முடைய மனசு என்னவோ அந்த நெருப்பு போலதான் கொதிச்சுக்கிட்டு இருக்கு. என்ன சொல்ல ஏது சொல்ல, ஏதாவது ஒரு வகையில பாதிப்புங்கிறது வந்துகிட்டே இருக்கு. நமக்கு கோபத்துக்கு மட்டும் குறைச்சல இல்லைன்னு மற்றவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம கோபத்துக்கு பின்னாடி எவ்வளவு அர்த்தங்கள் இருக்குங்கிறது யாரும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. இருந்தாலும் நம்ம உண்டு, நம்ம வேலை உண்டு. நம்மளால எந்த உயிரும் பாதிக்கப்படக்கூடாது, கடுகளவும் மற்றவர்களுக்கு துன்பம் நேரக்கூடாதுன்றது மட்டும்தான் சிம்மத்துடைய பிறவி குணம். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் அனுதினமும் உங்க வாழ்க்கைய நடத்திக்கிட்டு இருக்கீங்க. அந்த வகையில இந்த நாள் உங்களுக்கு சிறப்பை சேர்க்குமா? கண்டிப்பா. மனசுல இருந்த சிறு குழப்பங்கள் கூட இன்னைக்கு நீங்கும். குடும்ப விஷயமா வெளியூர் பயணங்களை போயிட்டு வருவீங்க. தாய்மாமன் வழியில சுப செய்திகள் வரும். உறவுக்காரங்க அவங்களுடைய வருகையினால குடும்பத்துல சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் பாதிப்பு எதுவும் இருக்காது, நீங்க சமாளிச்சிருவீங்க. ஆனா உறவுகள் விஷயத்துல, சொந்த பந்தங்கள் விஷயத்துல கவனமா இருந்துக்கோங்க. அதே போல ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியத்துல சிறிது கவனம் தேவை. சத்தான உணவு எடுத்துக்கோங்க. முடிஞ்சா உடற்பயிற்சி பண்றது, யோகா பண்றது, தியானம் பண்றது. ஒரு 10 நிமிஷம் உட்காருங்க. நீங்க வந்து எனக்கு கடவுள் மீது நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொன்னா கூட பரவாயில்ல, ஒரு 10 நிமிஷம் உட்காந்து உங்களுக்கு பிடிச்சதை நினைச்சுக்கோங்க. இல்ல ஒரு பாட்டு கேட்டா கூட சிறப்பு தான். ஆனா ஒரு 10 நிமிஷம் உங்க மனசுக்கு ரிலாக்ஸ் கொடுங்க. அது வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த 10 நிமிடம் அப்படிங்கிறது உங்க பிரச்சனைக்கு தீர்வு தரக்கூடிய இடமா கூட மாறலாம். சரிங்களா? தெய்வத்துடைய அனுகிரகம் அந்த 10 நிமிடங்களுக்கு கூட உங்களுக்கு வந்து கிடைக்கப்பெறலாம். நமக்கு ரொம்ப குழப்பமா இருக்கும், என்னடா பண்றது, ஏதுடா பண்றது, ஏன் இந்த பிரச்சனை இப்படி ஆச்சு அப்படிங்கிற மாதிரி. ஆனா ஒரு சின்ன ஒரு அமைதியா உட்கார்ந்து யோசிக்கக்கூடிய பட்சத்துல அது அட இதுக்கா அவ்வளவு கஷ்டப்பட்டோம், இதுக்கா அவ்வளவு பயந்தோம் அப்படிங்கிற மாதிரி விலகி போயிடும். ஓகேங்களா? அதே போல உத்தியோக பணிகள் இருக்கீங்க, ஆண்கள் கூடிய பட்சத்துல பெண்கள் கூடிய பட்சத்துல அலுவலகத்துல வேலைக்கு போறீங்க இல்லையா, வேலையில நீங்க மத்தவங்களுடைய வேலையும் சேர்த்து பாக்குற மாதிரி வரும். மேல் அதிகாரிகளும் சரி, கூட வேலை பார்க்கறவங்களும் சரி, கொஞ்சம் இது செஞ்சு கொடுத்துறேன் அப்படிங்கிற மாதிரி உங்க தலையில கட்டுவாங்க. விருப்பம் இருந்தா செஞ்சு கொடுங்க. ஆனா உங்க வேலையை விட்டுட்டு அதை இழுத்து போட்டு செஞ்சீங்கன்னா அது இன்னைக்கு சிறப்பா இருக்காது. அதே போல வியாபாரத்துல உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய பணியாட்களால பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். ஸோ அதெல்லாம் என்ன பண்ணும், நம்ம கிட்ட வேலை பார்த்தாலும் அவங்க எல்லாம் பார்த்துப்பாங்கன்ற அந்த முழு நம்பிக்கையை வைக்காம அப்பப்ப கண்காணிக்கணும். புரியுதுங்களா? இதோட குடும்பத்துல இருக்கிறவங்க கிட்ட மனம் விட்டு பேசி மகிழ்ச்சி அடைவீங்க. பழைய கடன் பிரச்சனை கட்டுக்குள்ள வரும். நெடுநாட்களாக நீங்க பார்க்க நினைச்ச ஒருத்தரை இன்னைக்கு தேடி போய் பார்த்துட்டு வருவீங்க. வியாபாரத்துல விஐபிகளுடைய அறிமுகம் கிடைக்கும். அவங்க உங்க வாடிக்கையாளர்களாக மாறுவாங்க. உத்தியோகத்துல உயர் அதிகாரிங்க உங்க கோரிக்கைகளை ஏத்துப்பாங்க. சொல்லப்போனா இந்த நாள் உங்களுக்கு உற்சாகமான நாளா தொடங்குதுங்க.
இதோட வளர்ச்சி அதிகரிக்கக்கூடிய நாளா இருக்கு. ஆற்றல் மிக்கவர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய நாளா இருக்கு. முன்னேற்றத்தை பார்ப்பீங்க, தொழில் ரீதியாகவும் சரி, வாழ்க்கை ரீதியாகவும் சரி. அதே போல உடல் நலன் கருதி சில மருத்துவ செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால்தான் முன்னாடி சொல்லிட்டேன், ஆரோக்கியத்துல கவனம் தேவைன்னு. இதோட உத்தியோக பணிகள் இருக்கிறவங்க உங்க வேலையை இன்னைக்கு கரெக்டா செஞ்சு முடிச்சுப்பீங்க. மேல் அதிகாரிங்க அதை பார்த்து பாராட்டுவாங்க. அதே போல திருமணம் ஆனவங்க டிவோர்ஸ் ஆகியிருந்தாலும் சரி, இல்ல வாழ்க்கை துணை இழந்திருந்தாலும் சரி, மறுமணத்துக்காக காத்துட்டு கூடிய அன்பர்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும். அதே போல மார்க்கெட்டிங் பிரிவில் இருக்கிறவங்களுக்கு ஊக்கத்தொகை கிடைக்கும். ரியல் எஸ்டேட்ல கமிஷன் கிடைக்கும். ஸோ தொட்டதெல்லாமே இன்னைக்கு வந்து லாபத்தை கொடுக்கக்கூடிய நாளாக தாங்க இருக்கு. இதோட வெளிநாடு பயணம் உண்டாகுதுங்க. பயணங்களால் லாபம் உண்டு. பெண்களை பொறுத்த வரைக்கும் புதுசா ஆடை ஆபரணம் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் முதுகு மற்றும் இடுப்பு வலி வந்து போகும். தம்பதியில பொறுத்த குடும்ப வாழ்க்கையில கருத்து வேறுபாடு வந்து மறையும். அக்கம் பக்கம் வீட்டார்கிட்ட உதவி கிடைக்கும். அலுவலகத்துல நிம்மதி கிடைக்கும். இதோட சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு அதிக உழைப்பால சிறந்த பலன் கிடைக்கும். இறுதியில நிதிநிலை மேம்படும். இதையடுத்து மாணவ மாணவிகளுக்கு நண்பர்கள்கிட்ட உங்களுக்கு இருந்த கருத்து வேறுபாடு மறையுதுங்க. உங்களுடைய கருத்துக்களுக்கு உற்றார் உறவுக்காரங்க, குடும்பத்துல, இந்த சமுதாயத்துல மதிப்பு அதிகமாகும். கூடவே பெண்களுக்கு சக ஊழியர்கிட்ட கவனமா நடந்துக்கணும். கடின உழைப்பாலே இன்னைக்கு முன்னேற்றம் உறுதி. அதே போல பெற்றோர்கள் உங்களுடைய பிள்ளைகளை வந்து வேற ஒரு இடத்துக்கு படிப்புக்காகவோ வேலைக்காகவோ எதுக்காவது வந்து இடம் மாற்றத்துக்கு முயற்சி செய்வீங்க. வயதானவங்க வெளியில சாப்பிட்றத தவிர்த்தே ஆகணும். முடிஞ்ச அளவுக்கு வந்து சிம்மராசி யாராக இருந்தாலும் சரி வெளி உணவுகளை தவிர்த்துக்கோங்க. குடும்ப தலைவர்களுக்கு வீட்டுல தயாரிக்கக்கூடிய பொருட்கள் நல்ல விற்பனைக்கு உள்ளாகும். கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். இடுப்பு வலி வந்து போகும். ஓகேங்களா? மாணவர்கள் படிப்பு மட்டும் இல்லைங்க, விளையாட்டுலயுமே ஆர்வம் காட்டுவீங்க. பணவரவு கூடுது. இன்னைக்கு குடும்ப பெண்களுக்கு உடல் அசதி தோன்றும். மருத்துவரை போய் பார்த்துட்டு வர்றது நல்லது. இளைஞர்களுக்கு குறித்த நேரத்துல நீங்க பயணம் பண்ணுவதற்கு வண்டி வாகனத்தை வேகமா அதிகரிப்பீங்க. அதெல்லாம் செய்யக்கூடாது. சீக்கிரமா கிளம்புனா நிதானமா போகலாம் இல்லையா? அதை பார்த்துக்கோங்க. சிறப்பா சொல்லிடுறேனே, வண்டி வாகனத்துல நிதானம் தேவை. இதோட இன்னைக்கு நீங்க நினைச்ச வேலையை முடிச்சுப்பீங்க. அலைச்சலும் இருக்கும். இதோட சஞ்சலமான சிந்தனைகளால செயல்பாடுகள்ல இன்ட்ரெஸ்ட் இல்லாம போகும். உடன்பிறப்புகள் வகையில அனுசரிச்சு நடந்துக்கோங்க. அதே போல உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய வேலையாட்கள் கிட்ட தட்டி கொடுத்து வேலை வாங்குறது நல்லது. உங்களுடைய வித்தியாசமான கற்பனை மூலம் இன்னைக்கு குழப்பங்கள் அதிகமாகுங்க. பொறுமையை கடைபிடிக்கணும். யார்ட்டையும் வீண் வாக்குவாதம் பண்ணக்கூடாது. இதையடுத்து விவசாயிகளுக்குமே சிறப்பான நாள் தான். விளைச்சல்ல நீங்க எதிர்பார்த்தபடியே வருமானம் இருக்கும். அரசியல் துறையில இருக்கவங்களுக்கு வாக்கு வன்மையால வளம் காணக்கூடிய நாள். மேலிடத்துல உங்களுக்கான அன்பும் ஆதரவும் பெருகுதுங்க. எதிர்கட்சிக்காரங்களே உங்களை பாராட்டக்கூடிய அளவுக்கு ஒரு சில செயல்பாடுகள் உங்களுக்கு இன்னைக்கு வெளிவரும். இதோட உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை மேற்கு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் 8, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் நீல நிறம். இதை அடுத்து நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மகரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது அலைச்சல் உண்டாகுங்க. திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னாக்கா நினைச்சதை சாதிச்சுக்கலாம். நண்பர்கள்கிட்ட ஆதரவு கிடைக்கும். குறிப்பா திடீர் செலவுகளால கடன் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அடுத்து பூர நட்சத்திரம். தாய் வழியில எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமா முடியும்.
வியாபாரத்துல ஏற்படுத்த தடைகள் விலகுது. குடும்பத்தினுடைய தேவைகளை நிறைவேற்றி சந்தோஷப்படுவீங்க. ஒரு வாரத்துல சொன்னாக்க எல்லாரையும் கொஞ்சம் அனுசரிச்சு நடந்துப்பீங்க. அடுத்த உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம் குழப்பமான நாளாகவும் இருக்கு. ஆனா தொழில் பத்தின சிந்தனை மேலோங்குது. நீ எதிர்பார்த்த பணம் வரும், எதிர்பாராத பணத்துக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ ஒட்டுமொத்தமா அந்த நாள் பெருசா பாதிப்பு எதுவும் இல்லைங்க. தொட்டதெல்லாமே பொன்னாக மாறக்கூடிய நாள். ஏன்னா கொஞ்சம் பொறுமை மட்டும் அவசியம். நம்மளை சுத்தி என்ன நடக்குங்கிறத ஒரு குழப்பம் இருக்கும். அந்த குழப்பத்தை தெளிவுபடுத்ததான் இன்னைக்கு பெருமாளை வழிபாடு செய்யுங்க, தியானம் பண்ணுங்க, ஓம் நமோ நாராயண இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. நாளும் பொழுதும் நல்லதாகவே தொடங்கி நல்லதாகவே முடியட்டும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்கினாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வாழ்க வளமுடன்.